Welcome welcome to Lalitha's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope all are well. இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து Poha milk. போகாங்கிறது வந்து அவல் தான், நம்ம தமிழில் அவல் சொல்கிறது. கர்நாடகா சைட்லாம் பார்த்திங்கன்னா அவலக்கின்னு வாங்க. அதுதான் ஈவினிங் டைம் நான் செஞ்சது. பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு இது செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நாலு பழம் எடுத்திருக்கேன். என்ன பழம் வேணால் வாழைப்பழம் வந்து எது வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் ரைப்பண்ணாக நல்லா பழுத்ததாக இருந்தால் நல்லது. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இது ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறம் அது அப்படியே இருக்கட்டும். இது கூட நான் பீனட்ஸ் வந்து ரோஸ்ட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இருக்கட்டும். இப்போ ஜூஸர் எடுத்துக்கலாம். ஜூஸரில் ஒரு கப் மில்க் எடுத்துக்கிறேன், இது ஆறின பால். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூஸ்ட். பூஸ்ட் இல்லைன்னா ஹார்லிக்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர். இதை நல்லா மிக்சரில் அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் அவல். அவல் வந்து நான் வந்து ப்ரௌன் அவல் தான் எடுத்திருக்கேன், ஒயிட் அவல் இல்லை. இதை வந்து கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கிறிஸ்பியாக ஆனால் போதும், கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. நல்லா கையில் இது பண்ணிங்கன்னா நல்லா பவுடர் ஆகிடும். அந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அது இருக்கட்டும் அப்படியே. இப்போ ஒரு கிளாஸ் டம்ளரில் இது ஒரு ஒரு லேயர் லேயராக நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு three tablespoon banana smash பண்ணி வச்சோம் இல்லையா வெல்லத்தோட, அதை நான் அதில் போட்டுக்கிறேன். இது கூட ரோஸ்ட் பண்ணின அவல் அடுத்த லேயர், பனானா அவல். அடுத்த லேயர் வந்து வேர்க்கடலை, ரோஸ்டட் கிரவுண்ட்நட் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து மிக்சரில் மில்க் போட்டு பூஸ்ட்டு அப்புறம் ப்ரௌன் சுகர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணினோம் இல்லையா, அதை வந்து அந்த தம் கிளாஸ் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம்.
மேலே டாப்பிங்ஸு அகெயின் நட்ஸு ரோஸ்டட் அவல்லையும் சேர்த்துட்டிங்கன்னா Poha milk ரெடி ஆகிடும். சர்வ் பண்ணிக்கலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் ஒரு பிக் thanks. மீண்டும் என்னோட அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். And then bye, see you, have a great time. Thank you.